Chennai Speed News.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கலைந்திடு, கலைந்திடு. 1/6/2009 பிறகு பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை உடனடியாக களைந்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பார்க்காதே, பார்க்காதே, பாரபட்சம் பார்க்காதே, வழங்கிடு, வழங்கிடு. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு, வழங்கிடு. சம வேலைக்கு சம ஊதியம் உடனடியாக வழங்கிடு. அரசு மேல்நிலை பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர்களாக பணிபுரிந்து வரக்கூடிய முதுகலை ஆசிரியர்களுக்கு 1/6/2009க்கு பிறகு பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களுக்கும் 1/6/2009க்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கும் மாத ஊதிய விகிதத்தில் 18,170 ரூபாய் ஊதிய முரண்பாடு உள்ளது. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு அரசில் உள்ள ஊழியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைவோம் என்று தெரிவித்திருந்தார்கள். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவோம் என்று தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் முதுகலை ஆசிரியர்களுக்கு மூன்றாவது ஊதிய குழுவில் அவர்களுக்கான ஊதியம், அதை அடுத்து ஏழாவது ஊதிய குழுவில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஊதியம், இந்த இரண்டையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தால் எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது என்பதை தமிழ்நாடு அரசு அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது ஊதிய குழுவில் முதுகலை ஆசிரியர்களை விட அரசு மருத்துவர், இன்ஸ்பெக்டர், வட்டாட்சியர், வேளாண்மை அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர், உதவி பொறியாளர்கள் எல்லாம் முதுகலை ஆசிரியர்களை விட குறைவான ஊதியம் பெற்றவர்கள். இவங்களுக்கு நீங்கள் ஏழாவது ஊதிய குழுவில் அதிகமான ஊதியத்தை வழங்கி இருப்பதை போல முதுகலை ஆசிரியர்களும் அதிகமாக இவங்களை விட சம்பளம் வாங்கியிருந்தவங்க தானே, அவங்களுக்கு அதிகமாக சம்பளம் வழங்கவில்லை.
ஏழாவது ஊதிய குழுவில் குறைவாக சம்பளம் பெற்றவர்களுக்கு அதிகமாக கொடுத்திருப்பது போல முதுகலை ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஊதிய முரண்பாடு உள்ளது. மேலும் எங்களது சகோதரர்களாகிய 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடம் எடுக்கும் பட்டதாரி ஆசிரியர்களை விட 11, 12ஆம் வகுப்பு பாடம் எடுக்கும் முதுகலை ஆசிரியர்கள் அடிப்படை ஊதியத்திலேயே 1700 ரூபாய் அவர்கள் குறைவாக பெறக்கூடிய நிலை உள்ளது. இதையும் தமிழ்நாடு அரசு களைய வேண்டும். அதே போல மத்திய அரசு முதுகலை ஆசிரியர்களுக்கு இணையாக தமிழ்நாடு அரசு முதுகலை ஆசிரியர்களுக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒரு மூன்றாவது ஊதிய குழுவிலே அரசு கல்லூரி விரிவுரையாளர்களுக்கும் முதுகலை ஆசிரியர்களுக்கும் 25 ரூபாய் தான் இன்று வேறுபாடு இருந்தது. 3% இருந்த வேறுபாடு இன்று 50% மேல் உள்ளது. மேலும் இந்த ஊதிய முரண்பாடு தொடர்பாக தமிழ்நாடு அரசு அமைத்த ஒரு நபர் கமிட்டி முன்பு நாங்கள் ஏற்கனவே எங்களது கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கிறோம், விவாதித்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமும் எங்களது ஊதிய முரண்பாடு தொடர்பான கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்னும் தீர்வு எட்டப்படவே இல்லை. எனவேதான் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு இந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களது 1/6/2009க்கு பிறகு பணியில் சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை உடனடியாக களைய வேண்டும் என்று இந்த சென்னை சிவானந்தா சாலை அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆர். ராமு, மாநில தலைவர், நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம். வாங்க, மேல வாங்க. ஒரே நிமிஷம்.